அனைவருக்கும் வணக்கம். நம்ம அஸ்ட்ரோ ரவி டிவியின் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகின்றேன். அஸ்ட்ரோ ரவி டிவியானது பல்வேறு வகையான மரபு சார்ந்த மருத்துவ முறைகளையும் மரபு கதைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் நம்ம இடம்பெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் மலர் மருத்துவ பயிற்சி வகுப்பு டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களுடைய ஃப்ளவர் ரெமடி பயிற்சி ஒன் டே கிளாஸ் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இந்த மலர் மருத்துவம் என்றால் என்ன அப்படின்னா, லண்டனைச் சேர்ந்த டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களுடைய புதிய கண்டுபிடிப்பே இந்த மலர் மருத்துவம். இன்றைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது இந்த flower remedy, Bach flower remedy அப்படின்னு சொல்கிறது. இதில் வந்து மொத்தம் வந்து முப்பத்தி ஒம்பது மலர்களை பற்றிய மலர் மருந்துகள் இடம்பெற்றுள்ளது. இதில் முப்பத்தி எட்டு வந்து பூக்களில் வரக்கூடியது, ஒன்று வந்து பாறையிலிருந்து எடுக்கக்கூடிய நீர். இந்த முப்பத்தி ஒம்பது மலர் மருந்துகளை வைத்து தான் ஒரு மனிதருக்கு மன ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நிவாரணம் செய்வதற்கு இந்த மலர் மருந்துகள் பயன்படுகின்றன. டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களுடைய புதிய கண்டுபிடிப்பு என்னென்னா, அவர் ஒரு எம்பிபிஎஸ் எம்டி டாக்டரு. அவர் வந்து மனிதருடைய மனநிலை பாதிக்கும் போது அவை உடல் சார்ந்த நோய்களாக வருகின்றன. எனவே மன ரீதியான பாதிப்புகளுக்கு தீர்வு காணும் போது உடல் சார்ந்த நோய்கள் நீங்குகின்றன அப்படிங்கிறத அவருடைய கான்செப்ட். அப்போ மனதில் பல்வேறு விதமான பாதிப்புகள், சில பேருக்கு பய உணர்வு இருக்கும், சில பேருக்கு சந்தேக மனப்பான்மை இருக்கும், சில பேருக்கு வந்து எதுலையும் தாழ்வு மனப்பான்மை இருக்கும், சில பேருக்கு வந்து தூக்கம் இருக்காது, சில பேருக்கு மெமரி பவர் லாஸ் ஆகும், சில பேருக்கு வந்து ஒரு செயலை தொடர்ந்து சென்று செய்து கொண்டிருப்பார்கள், சில பேர் எந்த செயலையும் செய்யாமல் இருந்து விடுவார்கள், முயற்சியை எடுக்காமல் இருந்து விடுவார்கள். அதுபோல் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா போட்டி பொறாமைகள், இப்படி ஏதாவது ஒரு வகையில் மன ரீதியான ஒரு பாதிப்புகளை ஏற்படத்தான் செய்கிறது. அந்த மன ரீதியான பாதிப்புகளை மனதிலிருந்து நீக்குவதன் மூலம் அது உடல் ரீதியான பாதிப்புகள் நீங்கி வாழ்வில் முன்னேற்ற பாதைக்கு எடுத்துச் செல்வதற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு மருத்துவ முறை தான் புலவர் ரெமடி. அந்த புலவர் ரெமடி முப்பத்தி ஒம்பது புலவர்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் நம்ம ஒன் டே ஃப்ளவர் ரெமடி கிளாஸை வந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போட்டிருக்கோம். காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு நடைபெறும். இந்த முப்பத்தி ஒம்பது மலர் மருந்து உள்ள ஒவ்வொரு மலர் மருந்தும் எப்படிப்பட்ட மன ரீதியான பாதிப்புகளுக்கு கொடுப்பது, எப்படி தேர்வு செய்வது, எவ்வளவு நாள் சாப்பிடுவது, இப்படியெல்லாம் இந்த பயிற்சியில் கற்றுத்தரப்படும். இதில் வந்து சைடு எஃபெக்ட் கிடையாது, கெமிக்கல் ப்ராசஸ் இல்லை. புலவர்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு ரெமடி, அந்த அதை சாப்பிட்றதுனால மன ரீதியான உள்ள பாதிப்புகள் நிவாரணம் கிடைக்குது. இந்த அக்குபஞ்சர் படித்தவர்கள், புற்றுப்ளக்ஸாலஜி படித்தவர், ரேக்கி, பிராணிக் ஹீலிங் மற்றும் தெரபிஸ்டுகள் அனைவருமே இதை கற்று பயன்பெறலாம். அவங்க வாழ்க்கை தரம் உயர்வதற்கு பயன்படும். அதோடு மட்டுமல்லாத செப்பரேட்டாக வந்து எல்லாருமே தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொருவருக்கும் ஃபேமிலியில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு காண, மன ரீதியான பிரச்சனை தீர்வு காண ஃப்ளவர் மெடிசன் அற்புதமாக பயன்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பயம் அப்படின்னாலே அஞ்சு கேட்டகரியில் பயம் இருக்கும். ஒன்று வந்து ரீசனபிள் ஃபியர், அடுத்தது அன்ரீசனபிள் ஃபியர், அடுத்தது பார்த்திங்கன்னா அன்பேரபிள் ஃபியர், தாங்க முடியாத ஒரு பயம், இல்லை மற்றவர்களுக்கு ஏற்படக்கூடிய துயரங்களை நினைத்து நாம் பயப்படக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படியெல்லாம் நிறைய கேட்டகரி இருக்குது. அதுக்கு தகுந்த ஃப்ளவர் மெடிசனை நம்ம தேர்ந்தெடுப்பதன் மூலம் அதில் முழுமையாக தீர்வு காண முடியும். அதே மாதிரி அவசரத்தன்மை, இம்பேஷன் அப்படிங்கிற ஒரு மெடிசன் இருக்குது. அதே மாதிரி அசிங்க அரு உடலில் உள்ள ஸ்கின் டிசீஸு, உடல் வெயிட் குறையிறது, சில பேர் கை கால் நடுக்கங்களுக்கு வந்து தீர்வு காணக்கூடிய முறை, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தூக்கமே இருக்காது, அதுக்கு நல்ல ரெமடி, சில பேருக்கு போதைப் பொருள்களிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு நல்ல ஃப்ளவர் மெடிசன் இருக்குது, நல்ல மெமரி பவரை கொடுக்கக்கூடிய ஃப்ளவர் மெடிசன் இருக்குது, தாழ்வு மனப்பான்மையிலிருந்து ஒருத்தரை மீட்டு கொண்டு வந்து உயர்நிலைக்கு கொண்டு வரக்கூடிய மலர் மருத்துவங்கள் இருக்கிறது. அதுபோல் எந்த செயல் ஏற்பட்டாலும் தடை ஏற்படுதோ அதை தீர்வு காணக்கூடிய ஃப்ளவர் மெடிசன் இருக்கிறது. எதையுமே வந்து டிஸ்டர்பன்ஸ், அந்த டிஸ்டர்பன்ஸ்லேருந்து நீங்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் மெடிசன் இருக்கிறது. கார்ஸ், நம்பிக்கையின்மை, இதில் எந்த செயலை செய்தாலும் ஒரு நம்பிக்கையோடு செயல்படணும். அந்த நம்பிக்கையை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய, உண்டாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரெமடி இருக்குது. அதே மாதிரி ரெஸ்கியூ ரெமடின்னு ஒன்று இருக்குது. எல்லா விதமான உடல் ரீதியாக பாதிப்புகளுக்கும் நம்மளை பாதுகாக்கக்கூடிய அற்புதமான ஃப்ளவர் ரெமடி. திடீர் ஏற்படக்கூடிய மயக்கம், உயர் ரத்த அழுத்தம், அதே மாதிரி பிட்ஸ் வரக்கூடியது, உடலிருந்து ரத்தம் வெளியேறக்கூடியது, எல்லா விதமான பாதிப்புகளுக்கும் அந்த ரெஸ்கியூ ரெமடி வந்து நமக்கு அற்புதமாக பயன்படும். இப்படி முப்பத்தி ஒம்பது வகையான மலர் மருத்துவங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு அற்புதமான வாய்ப்பு. ஒரு நாள் ஒன் டே ஃபுட் இந்த ஃப்ளவர் மெடிசன் பயிற்சி வகுப்பு முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சென்னை அண்ணாநகரில் நடைபெறுகிறது. பயிற்சிக்கு வருவதற்கு ஒரு சிலபஸ் புக்கு கொடுக்குறோம். பங்கேற்பு சிறப்பு சான்றிதழ் வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. அதனால் இந்த மலர் மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம். நிறைய பேர் வருவது இந்த அக்குபஞ்சர் வரும், ரிஃப்ளெக்ஸ் ஆனது சில பேருக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு எவ்வளோ பத்து சிட்டிங் எடுத்தாச்சு குணமே ஆகலம்பாங்க. இப்போ மனது மன ரீதியான பாதிப்புகளை என்ன விதமான பாதிப்புகள் இருக்கிறது, என்ன விதமான மனம் அவர்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை அறிந்து அதற்கு தகுந்த மலர் மருத்துவத்தை தேர்ந்தெடுத்து நாம் செய்யக்கூடிய தெரபியோடு இணைந்து கொடுப்பதன் மூலம் நல்ல முன்னேற்றமும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உடல் ரீதியாக இருக்கக்கூடிய நோய்களும் மன ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகளும் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான தெரபி தான் வந்து Flower Remedy. அதனால் எல்லாரும் எளிமையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையோடு இந்த ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வந்து நம்ம ரெங்கா அக்குபஞ்சர் சென்டர் சென்னை அண்ணா நகர் நடக்குது. முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இந்த மலர் மருத்துவ பயிற்சியை முழுமையாக கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். டாக்டர் ரவிச்சந்திரன், முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர், அண்ணா நகர், Chennai. Nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.